வணக்கம் நேயர்களே. இப்போது கோவை டிவியில் நிறைய பார்க்குறீங்க. இப்போ புதுசாக ஒன்று பார்க்குறோம். அதாவது கண்ணுக்கு தெரிகிற எல்லா பொருளுக்குமே அழிவு உண்டு அப்படிங்கிறத வேதங்களும் சொல்லியிருக்கு, ரிஷிகளும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி விவேகானந்தரும் சொல்லியிருக்கார். விவேகானந்தர் எப்போ சொல்லியிருக்கார்? மலையை பார்த்து இது ஒரு காலத்தில் கடலாக இருந்தது, கடலை பார்த்து இது ஒரு நாள் மலையாக இருந்ததுன்னு. அப்போது கண்ணுக்கு விசிபிள், கண்ணுக்கு தெரிகிற எல்லா பொருளுக்குமே அழிவு நிச்சயம் உண்டு, இதில் எந்த மாற்றமும் இல்லை. அதை ஒட்டி தான் பாபா வங்கா என்ன சொன்னான்னு பார்க்கலாம். இப்போ பாபா வங்கா கணிப்பு, 2025 உலகம் படிப்படியாக அழியும். பயப்படாதீங்க, எல்லாரும் ஒரு நாள் அழிஞ்சு தான் போகணும். படிப்படியாக அழியும்னு சொல்லியிருக்கார். அவருடைய கணிப்பு என்ன, என்ன சொல்லியிருக்கார், எப்படி சொல்லியிருக்காருன்னு இப்போ பார்க்கலாம். உலகமானது பல தோற்றங்களை கொண்டிருக்கிறது. அது உருவான போது இருந்த தோற்றம் தற்போது இல்லை. ஒரு பாயிண்ட். காலம் மாற மாற மனிதனின் செயல்பாடுகள் நிலை குலைந்து போயுள்ளது. நவீன காலத்தை பற்றி அதிகம் பேசுவதாலோ என்னவோ தீர்க்கதரிசிகளின் வார்த்தைகள் அழிவை மையப்படுத்தும் அச்சுறுத்தும் வகையில் உள்ளது. தீர்க்கதரிசிகள் சொல்லியுள்ளது அனைத்தும் நடந்தே தீர வேண்டும் என்ற எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. ஆனால் இதுவரை அவைகள் தவறியதாக வரலாறு இல்லை. ஏற்கனவே உலகம் முழுவதும் அழிவின் ஓரங்கள் எங்கும் ஒலித்து வரும் நிலையில் பல்கேரியா நாட்டைச் சேர்ந்த பாபா வங்கா என்கிற பெண்மணி உலகின் அழிவு குறித்து தெளிவாக தெரியப்படுத்தியுள்ளார். அவரது கணிப்புகள் பெரும்பாலும் அப்படியே நடந்தேறியுள்ளன. இதற்கு உதாரணமாக டயானாவின் மரணம் 2004ஆம் ஆண்டு ஆழி பேரலை தாக்கிடும் என வரிசையாக நீண்டு கொண்டே இருக்கின்றது. இது போன்ற தீர்க்கதரிசிகள் எதன் காரணமாகவும் வரப்போகும் அழிவை குறித்து மட்டுமே தெரிவிக்கின்றனர். ஒருவேளை புதிய முன்னேற்றம் குறித்து தெரிவித்தால் அதில் நேரும் பாதகத்தை பற்றியும் முன்னரே தெரிந்து கொள்ளலாம். இவைகள் ஒருபுறம் என்றால் உலகம் என்று அழியும் என்பதை பற்றி மட்டும் பலரும் பல கருத்துக்களை முன்வைக்கின்றனர். ஆனால் பாபா வங்கா அதனை உறுதியாக தெரியப்படுத்துகிறார். அதன்படி 2025ஆம் ஆண்டு உலகின் பேர் அழிவு ஆரம்பம் ஆகிறது என்று தொடங்கி 5079ஆம் ஆண்டு பூமியானது முற்றிலுமாக அழிந்துவிடும் என்கிறார் பாபா வங்கா. 2025ஆம் ஆண்டு ஏற்படும் பேரழிவில் உலகின் மக்கள் தொகை கணிசமாக குறையும் என்கின்றார் பாபா வங்கா. குறிப்பாக ஐரோப்பிய கண்டத்தில் பல்வேறு நாடுகளுக்கிடையே போர் ஏற்பட்டு மனிதர்களை ஒருவருக்கு ஒருவர் அடித்து கொண்டு உயிர் துறப்பார்கள். நோய் தாக்கி பலர் மாண்டு போவார்கள். இதுவே உலக அழிவின் தொடக்கம் என்கிறார் பாபா வங்கா.
மேலும் 2028ஆம் ஆண்டு வெள்ளிக்கோளில் மனிதன் களம் இறங்குவான் என்கின்றார். அங்குள்ள புதிய ஆற்றல் குறித்து பூமிக்கு தெரியப்படுத்துவான் என்கிறார். சூரியனிலிருந்து இரண்டாவது கோளாக இருக்கும் வெள்ளியில் மனிதன் களம் இறங்குவது எப்படி சாத்தியம் என தெரியவில்லை. வெள்ளியில் உள்ள காலநிலை துளியும் மனிதனுக்கு பொருந்தாது. குறிப்பாக 900 டிகிரி ஃபேரன்ஹீட் வெப்பத்தை தாங்கினால்தான் அங்கு தாக்குப்பிடிக்கவே முடியும். தாக்குப்பிடித்தால் மட்டுமே ஆற்றலை கண்டறிய முடியும். தற்போது உள்ள உலக அறிவியல் அறிவினை கொண்டு மனிதன் அடுத்த 4 ஆண்டுகளுக்குள் வெள்ளி கோளினை அடைவதற்கான ஆற்றலை எங்கிருந்து பெறுவான் என தெரியவில்லை. ஏற்கனவே உலகில் பல பகுதிகளில் உள்ள பனிக்கட்டிகள் எல்லாம் உடைந்து உருகி கடல் மட்டத்தை உயர்த்தி வரும் நிலையில் 2033ஆம் ஆண்டு பூமியில் துருவ பகுதிகளில் உள்ள பனிக்கட்டிகள் எல்லாம் உருகி மிகப்பெரிய அளவில் கடல் மட்டமானது உயர்ந்துவிடும். இதன் காரணமாக கணிசமான அளவில் நிலப்பரப்பானது கடலுக்குள் சென்றுவிடும். இதனால் உலகில் பல தீவுகள், பல நாடுகள் கடலுக்கு அடியில் சென்றுவிடும். அத்துடன் 2076ஆம் ஆண்டு உலகம் முழுவதும் ஒரே ஆட்சி நிலவும் என்றும் அரசியல் பேசியுள்ளார். இது எப்படி சாத்தியம் என்றும் தெரியவில்லை. மாறுபட்ட மக்கள், மாறுபட்ட கண்ட அமைப்பு, மாறுபட்ட சூழல் என நிலவும் போது எப்படி இது போன்ற கூற்று சாத்தியம் என்று புரியாத புதிராக உள்ளது. 2130ஆம் ஆண்டு மனிதர்கள் வேற்று கிரக வாசிகளோடு தொடர்பு கொள்வார்கள் என தெரிவிக்கின்றார். தற்காலத்தில் கூட அதனுடைய அமைப்பு அமெரிக்காவையும் நாசாவையும் வேற்று கிரக வாசிகள் பிரதிநிதியாக பார்த்து வரும் நிலையில் அவையெல்லாம் முற்றிலும் பொய் என கூறும் வகையில் அமைந்திருக்கிறது பாபா வங்காவின் கூற்று. மேலும் 2170ஆம் ஆண்டு காலநிலை மாற்றத்தால் கடுமையான வறட்சி உலகம் முழுவதும் ஏற்பட்டு ஏகப்பட்ட மக்கள் உலகமெங்கும் மாண்டு போவார்கள் என்கின்றார். இங்கு அனைத்திற்கும் மேலாக 3005ஆம் ஆண்டு செவ்வாய்க்கோள் வாசிகளுக்கும் பூமி வாழ் மனிதர்களுக்கும் இடையே மிகப்பெரிய போரானது ஏற்படும் என்கின்றார். இது முதலில் எப்படி சாத்தியம் என தெரியவில்லை. செவ்வாய்க்கோளில் இதனால் வரையில் உயிர்கள் இல்லை என்கின்றனர். பின் எங்கிருந்து சண்டையிட ஆட்கள் வருவார்கள்? மனிதனால் செவ்வாய்க்கோளுக்கு சரிவர விண்கலத்தை கூட அனுப்ப முடியாத நிலையில் அவர்களுடன் போரிட்டு அழியும் அளவிற்கு எப்படி திறன் படைத்தவராக மாறுவார்கள் என்று தெரியவில்லை. நாடுகளுக்கிடையான போரினை கூட ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் கோள்களுக்கிடையான போர் என்பது கற்பனைக்கு எட்டாததாக உள்ளது. மேலும் 3797ஆம் ஆண்டு செவ்வாய் கோளுடன் போரில் பூமியானது உயிர்கள் வாழும் தகுதியற்ற கோளாக மாறிவிடும் என்பதோடு எஞ்சி இருக்கும் மனிதர்கள் வேறொரு கோளினை தேடி பிடித்து அதனுள் அடைக்கலம் போவார்கள் என்கின்றார் பாபா வங்கா. 5079ஆம் ஆண்டு பூமி என்கின்ற கோள் சூரிய குடும்பத்தில் இருந்ததற்கான சுவடே இல்லாமல் மறைந்து போய்விடும் என்கின்றார் பாபா வங்கா. தலைமுறைகள் பல கடந்தால் இக்கூற்றுகளெல்லாம் சரி என தெரிய வரும். அத்துடன் காலம் வரை பாபா வங்காவின் கூற்றுகளெல்லாம் நினைவும் கூறப்படும் என்பது பொருந்தத்தக்கதுதான். காரணம், இவையெல்லாம் தனி ஒரு நபரின் கணிப்பு மட்டுமே. நொடிக்கு நொடி, நிமிஷத்துக்கு நிமிஷம் ஏகப்பட்ட மாற்றங்கள் நடந்து வரும் இந்த நிலையில் மனிதனை வியப்புக்குள்ளாக்கும் ஏகப்பட்ட நிகழ்வுகள் நடந்தே காத்திருக்கின்றன. இவற்றில் எது நடக்க வேண்டும் என்பதை காலம்தான் முடிவு செய்ய வேண்டும். பாபா வங்காவின் கணிப்பு 99% இதுவரை நடந்துள்ளது. மேலும் நடப்பதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் 2025ஆம் ஆண்டு உலகம் மெல்ல மெல்ல அழியத் தொடங்கும். அதன் ஆரம்பம் நமக்கே தெரியுது. வட்டி, அதேமாரி மக்கள்கிட்ட வாங்குகிற வரி பணங்கள் எல்லாம் ஏகப்பட்டதாக ஆகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பனிக்கட்டி சறுக்கல் வந்திருக்கு, போர் வந்துட்டு இருக்கு. பாபா வங்கா கணிப்பு கரெக்டு தான் நினைக்கிறோம். சரி நேயர்களே, எதுவாக இருந்தாலும் நடப்பது நடக்கட்டும், நம்பிக்கையுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.